வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்றைக்கு எங்களோட வீட்டுக்கு பின்னுக்கு இருக்கிற தாமரை குளத்துக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கு நாங்கள் அங்கான் சமையல் செய்ய போகிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு குழல் புட்டு தான் நாங்கள் அவிக்க போகிறோம். இன்றைக்கு குழல் புட்டும் பப்பாசி பழம் தான் இன்றைக்கு எங்களோட சமையல். பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இந்த தாமரை குளத்தை பார்க்க எங்களுக்கு வடிவாக இருக்குது ஒரு மாலை பொழுதுல.
நிறைய பூ பூத்துருக்கேன் இன்றைக்கு.
இன்றைக்கு நிறைய பூ பூத்துருக்கு. இந்த இயற்கையோட சேர்ந்த சமையல் தான் இன்றைக்கு. அப்படியே வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
இங்க இதுதான் தாமரை பூ. எப்படி இருக்குன்னு பாருங்க. அங்கால நிறைய தாமரை பூ பூத்து இருக்குது. கிட்ட கூட காட்டு இல்லாது ஏன்டா கொஞ்சம் சுனையா இருக்குது. கால் வைக்க அப்படியே புதஞ்சு
போனால் அவ்வளோ தான், திரும்பி வரையில.
அதோட தாமரை காயெல்லாம் நிறைய இருக்குது தானே. இங்க பாருங்க தாமரைக்காய். இதுதான் தாமரைக்காய்.
ஆனால் இது சாப்பிடலாம்.
இது சாப்பிடலாம், நல்ல டேஸ்டாக இருக்கும். உள்ள குடாச்சி பார்த்தா இப்படி தான் இருக்கும்.
கச்சான் பருப்பு மாதிரி.
கச்சான் பருப்பு மாதிரி இருக்கும். ஆனால் இது கொஞ்சம் முத்த காணையில் அந்த உள்ளுக்கு ஒரு பச்சையா இருக்கும். அதான் அந்த பித்தம்னு சொல்லுவினாம். இந்த பித்த இதை எடுத்து போட்டு சாப்பிடலாம். ஆனால் இது முத்தினா அப்புறம் தம்பி இதை வறுத்து சாப்பிடலாமா? நாங்கள் என்ன வறுத்து சாப்பிட்டு பார்க்கல. ஆனால் அந்த நாங்கள் அந்த வீடியோவை வந்து போடுவோம் என்ன வறுத்து சாப்பிட்டு காட்டி.
ஓ.
வாங்க நாங்கள் இனி குழல் புட்டு எப்படி அவிக்கிறதுன்ற வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நாங்கள் குழல் புட்டு அவிக்கிறதுக்கு தான் இந்த மா எடுத்து வச்சிருக்கிறோம். அதுக்கு 3 சுண்டு அரிசி மா தான் எடுத்து வச்சிருக்கிறோம். அரிசி மா வந்து நாங்கள் நிலைய வைக்காமல் எடுத்த அரிசி மா தான் இது, திரிச்செடுத்த அரிசி மா தான் இது. ஆனால் மற்றாக்கள் எல்லாம் நிலைய வச்சு திரிச்செடுத்து வறுத்து எடுக்கிற மாவிலான் அவை வந்து புட்டு அவிக்கிறவே. நாங்கள் அப்படி இல்லை, அரிசியை அப்படியே கொடுத்து திரிச்செடுத்த மாதிரி தான் இது. இனி நாங்கள் இதுக்கு அளவான உப்பு விடுவோம். உப்பு விட்டு வடிவாக குழைப்போம். இப்படி நல்லா அகப்ப காம்பால் சேரத்தக்கன உப்பு சேரத்தக்கன குழைப்போம். மிதக்கண் அளவில் சூடாக இருக்கிற தண்ணியை விட்டு நல்ல வடிவாக குழைப்போம் இந்த புட்டு. ஆனால் இந்த மாவுக்கு இடியப்பம் அவிக்கிற என்றால் சுடு தண்ணி விடாமல் பச்சை தண்ணியிலேயே அவிச்சு கொள்ளலாம். இப்படி நல்லா நாங்கள் புட்டு பதமாக குழைப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சமைக்கிறோம்னா அம்மா எங்களுக்கு விறகு வாழை இலையெல்லாம் கொண்டு வாரோம். பார்த்து கவனமாக வாங்கம்மா. அங்கே பாருங்க உங்களோட மாடு ரெண்டு மேயுது புல்லு. பார்த்தீங்கன்னா புட்டை நாங்கள் நல்ல வடிவாக கொத்தி எடுத்துட்டோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இனி இந்த புட்டை அவிப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பு நல்லா எரியுது. நாங்கள் இந்த குழல் புட்டு பண்ணி அடுப்பில் வச்சுட்டு அளவாக தண்ணி விடுவோம்.
புட்டு பானை காணாது போலோட, அடுப்பு பெருசு போலோட.
அதுதான் கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த குழலை வச்சுட்டு இதை போடுவோம் உள்ளுக்கு. புட்டு தட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த குழலுக்கு புட்டு மாவை போடுவோம். இதுக்கு அடுத்ததாக தேங்காய் பூ. திருப்பி நாங்கள் புட்டு மாவை போடுவோம். திருப்பி தேங்காய் பூ இதுக்கு மேலே வைப்போம். இப்படியே எடுத்து அடுப்பில் வைப்போம். அடுப்பில் வச்சுட்டு எங்களுக்கு இந்த மூடுறதுக்கு தட்டு எங்கேயோ சுழஞ்சிட்டு இந்த குழல் புட்டு இந்த மேல் பக்கத்தை மூடுவோம். இந்த குட்டி சட்டியால் மூடிட்டோம். இப்போ நல்லா அடுப்பு எரிப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு புட்டு நல்லா அவிஞ்சிட்டு மேல் மூடியெல்லாம் ஆவி வருது. இனி இதை இறக்குவோம். சரியா சுடுகுதான்.
தாமரை குளம் பக்கத்தில் ரெண்டோடைய தாமரை இலையால இறக்குறீங்கண்ணே.
அதான் இறக்குறதுக்கு ஒன்றும் கொண்டு இல்லை தானே. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இறக்கிட்டேன். இதை அப்படியே அகப்ப காம்பால இப்படியே தள்ளினா தான் எங்களுக்கு குழல் புட்டா வரும். தள்ளிடலாம் அவங்களுக்கு. பார்த்தீங்களா என்ன வடிவாக வருது குழல் புட்டுன்னு பார்க்க ஆசையாக கிடக்கு. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மிச்சமாவையும் இப்படியே அவிச்செடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா அங்கால புட்டு அவியுது. நான் இப்போ வச்சிருக்கிற கையில் என்னென்னா பப்பாசி பழம். இது எங்களை விட்ட நாங்கள் நட்டு பிடுங்கின பப்பாசி பழம்.
கிட்டத்தட்ட எத்தனை கிலோ வரும் இது?
இது இப்போ 2, 2.5 கிலோ வரும் போல. சரியான பேரம். நாங்கள் செம்பழமாக வந்தோடனே பிடுங்கி வச்சுட்டோம். ஏனென்றால் இந்த கிளியல், மற்றது காகம் பப்பாசி பழம் சாப்பிடுது இப்போ. அதுக்காக தான் நாங்கள் பிடுங்கி வச்சோம். நாங்கள் அங்கால புட்டு அவியட்டும். நாங்கள் இந்த பப்பாசி பழத்தை வெட்டுவோம். நாங்கள் பப்பாசி பழத்தை வெட்ட முதல் இதை நல்ல வடிவாக கழுவி எடுப்போம்.
நல்ல மஞ்சளாக இருக்கு நம்ம பப்பாசி பழம்.
நல்ல பெரிய பப்பாசி பழம். வெயில் காலத்துக்கு உண்மையாக பப்பாசி பழம் நல்ல ஒரு குளிர்மையான ஒரு பழம் என்ன. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த பப்பாசி பழத்தை நல்லபடியாக கழுவி எடுத்துட்டோம். இனி இதை வெட்டுவோம். இந்த பப்பாசி பழம் இந்த முகுல நாங்கள் வெட்டி எடுப்போம். இங்கே வேற இப்படி இருக்குண்டு, என்ன கலரில் இருக்குண்டு. இதை ரெண்டா வெட்டி போட்டு சீவோமோ இல்லாத இப்படியே வச்சு கொண்டு சீவோம்? இப்படி முழுசாக வச்சு சீவுறது கஷ்டமாக இருக்கும் நினைக்கிறேன்.
வலிக்கு விழுந்து ஓடும்.
பாரமாக இருக்கோ.
அப்போ நாங்கள் ரெண்டா வெட்டுவோம்.
ரெண்டா வெட்டி போட்டு சீவோம். இப்படியே இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி ரெண்டா வெட்டி எடுத்துட்டேன். வாவ், எப்படி இருக்கு! நிறைய விதை இருக்கு என்ன. நாங்கள் கடையில் பண்ணுற பப்பாசி பழத்துக்கு விதைகள் குறைவாக தான் இருக்கிறது.
அது கைப்பற்று நாங்கள் தானே. இது எங்களோட ஊர் பப்பாசி இல்லை.
ஆ ஆ பப்பாசி விதை எல்லாத்தையும் எடுத்து வச்சா அது போடலாம். நாற்று
இதை எடுத்து காய வைக்கணும் வேணே.
காய வச்ச அப்புறம் தான் போடணுமோ. ஆனால் இந்த பப்பாசி விதையை காய வைக்க காகம் கொடியெல்லாம் சாப்பிட்ரும். நாங்கள் சின்ன சின்ன வெட்டி சீவி எடுப்போம். வெட்ட நல்ல ஆசையாக இருக்குது. இதை நாங்கள் இந்த தோலை இப்படியே சீவி எடுப்போம். பார்த்தீங்களா தம்பி எப்படி சீவுறோன்னு? தம்பி நான் கண் படுறது போல.
அது நல்லா பழுத்துட்டல, அதால உடஞ்சி விழுது அது.
இப்படியே பார்த்தீங்கன்றால் இந்த முழு பப்பாசி பழத்தையும் இப்படியே தோலை சீவி எடுப்போம். என்றால் புட்டெல்லாம் வச்சு எடுத்துட்டோம். பப்பாசி பழத்தையும் வெட்டி எடுத்துட்டோம். இதை நாங்கள் சாப்பிட்டு தான் காட்ட போகிறோம்.
என்ன டிசைன் அடுக்கிருக்கிறீங்க?
உங்களுக்கு எப்படி பார்க்க தெரியுது?
பூ மாதிரி கிடக்கு.
இது எனக்கு வேற ஒரு டிசைன் மாதிரி தெரியுது.
சரி, அப்போ நான் சாப்பிடுவோம் இதை.
இப்போ பார்த்தீங்கன்னா தம்பி சாப்பிட்டு பார்த்தா எப்படி இருக்குன்னு சொல்ல போறாரு, பார்ப்போம்.
பார்த்தீங்கன்னா நாங்கள் தாமரை குளத்துலேயே சமைச்சு தாமரை குளத்துலேயே நாங்கள் சாப்பிட்டு காட்ட போகிறோம். பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ குழல் புட்டும் எடுத்துட்டோம். இப்போ பப்பாசி பழம் பட்டி எடுத்துட்டோம். பாருங்க, பப்பாசி பழங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, தனி சிவப்பாக இருக்குது. இப்போ நாங்கள் இதை போய் சாப்பிட்டு பார்க்க போகிறோம்.
உண்மையா பார்க்கறதுக்கு ஒரு வடிவா இருக்கேனே.
ஆனால் கூடுதலாக புட்டும் மாம்பழம் தான் சாப்பிட்டதை கேள்விப்பட்டு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான முறையில் புட்டும் பப்பாசி பழம் தான் நாங்கள் சாப்பிட்டு காட்ட போகிறோம். இதை வந்து குழச்சி சாப்பிடணும். புட்டோட சேரக்கூடிய மாதிரி வடிவாக குழச்சி சாப்பிட்டா தான் அதோட சுவை தெரியும் உண்மையாகவே.
சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க தம்பி.
கண்டிப்பாக.
ஆனால் இந்த பழ வாய்க்கு வந்து உண்மையாக அரிசி மாவு புட்டு தான் ஒரு சுவையை கொண்டு வரும் உண்மையை.
உண்மையா தான், உண்மையா. வெயில் காலத்துல பப்பாசி பழம் நல்லா இருக்கும் தம்பி.
ஆனால் உண்மையிலுமே கடையில் வாங்கி சாப்பிட்ற பப்பாசி பழத்தை விட எங்களை வீட்டு பப்பாசி பழம் உண்மையாக நல்ல இனிப்பாக இருக்கு உண்மையாக.
அடிக்கிற பங்குனி மாத வெயிலுக்கு பப்பாசி பழம் சூப்பர்.
அரிசி மாவு புட்டும் பப்பாசி பழமும் சொல்லி வேலை இல்லை உண்மையிலே.
அதை விட சாப்பிட்ற இடம் என்ன ஒரு வடிவான இடம் வேணாம், இயற்கையோட.
தரமாக தான் இருக்கு உண்மையாக. அதான் ஒரு இயற்கை தானே, இயற்கையான சமையல் வழியாக எங்களுக்கு இயற்கையோட சேர்ந்து அப்படியே
அதுதான் எங்களுக்கு நல்லா இருண்டு கொண்டு வந்துட்டு தம்பி.
உண்மையாக புட்டு நல்லா அவிஞ்சிருக்கேனே, நல்லா இருக்கு புட்டு.
ஆ சாப்பிட்றவங்களுக்கு தானே தம்பி தெரியும்.
அதான் அதான் நான் சாப்பிட்ட அப்புறம் அதுக்கப்புறம் நீங்கள் தானே சாப்பிட போகிறீங்க
நான் மட்டும் இல்லை, இங்கே 2-3 பேர் இருக்கிறேன் சாப்பிட்றதுக்கு.
எல்லாரும். இந்த பப்பாசி பழத்தை இப்போ 2-3 பேர் வந்து பார்த்துட்டு போயிட்டோம், பட்டுமா பட்டுமாண்டு. நாங்கள் சொன்னால் வீடியோ எடுத்தால் அப்புறம் தான் பட்டுவணும். பப்பாசி பழத்தோட சேர்த்து குழச்சோன்னா ஒரு கலர் ஒன்று வருது பாருங்க புட்டுக்கு. உண்மையாக பார்த்தீங்கன்னா நீங்களும் இப்படியான இயற்கையான சாப்பாடுகளை செய்து சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்காண்டு. ஒரு இயற்கையான சாப்பாடும் ஒரு இயற்கையான சூழலும் இருக்கணும் கண்டிப்பாக. அப்போ எங்களுக்கு இப்போ பொழுதுபடுது. இப்போ நாங்கள் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்வோம். என்ன மீண்டும் நாங்கள் அடுத்த காணொலியில் சந்திப்போம். பாய்.
பாய் பாய்.